இன்னைக்கு நம்மளோட கதையில் வாழ்க்கையில் தன்னம்பிக்கை தரக்கூடிய top ten popular ஸ்டோரிஸை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கார்த்திக், இது Karthik in thedal. ஒரு வயதான பொதி சுமக்கும் கழுதையை விவசாயி ஒருவர் வளர்த்து வந்தார். ஒரு நாள் அந்த கழுதை தோட்டத்தில் உள்ள வறண்ட கிணற்றினுள்ளே விழுந்து விட்டது. கிணற்றுக்குள்ளே விழுந்த கழுதையின் அலறல் சத்தம் கேட்டு விவசாயி ஓடி வந்தார். அவர் அந்த கழுதையை எவ்வளவோ காப்பாற்ற நினைத்தும் அவரால் வெளியே கொண்டு வர முடியவில்லை. காப்பாற்ற எடுக்கும் எல்லா முயற்சியும் தோல்வியிலேயே முடிந்தது. அது மட்டுமல்லாமல் இயந்திரத்தை வைத்து அந்த கழுதையை கிணற்றிலிருந்து எடுப்பதற்கு ஆகும் செலவு அந்த வயதான கழுதையின் விலையை விட அதிகமாக இருந்தது. அதனால் அந்த விவசாயி ஒரு முடிவுக்கு வந்தார். அந்த வறண்ட கிணறு எப்படியும் மூட வேண்டிய கிணறு தான். அந்த கழுதையும் வயதான கழுதை என்பதால் கிணற்றோடு சேர்த்து அந்த கழுதையையும் மூடிவிடலாம் என்று முடிவு செய்தார் அந்த விவசாயி. உடனே அந்த கிராம மக்கள் அனைவரையும் அழைத்து அருகில் உள்ள மண்திட்டிலிருந்து மண்ணை வெட்டி கொண்டு வந்து அந்த கிணற்றுக்குள்ளே போட்டார்கள். கழுதையும் நடப்பதை உணர்ந்து மரண பயத்தில் கத்தியது. ஆனால் அந்த கிராம மக்களும் விவசாயியும் கழுதை அலறுவதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து மண்ணை அள்ளி அள்ளி கொட்டினார்கள். கொஞ்ச நேரம் கழித்து கழுதையின் அலறல் சத்தம் அடங்கிவிட்டது. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அந்த விவசாயி கிணற்றுக்குள்ளே எட்டி பார்த்தார். அவர் கிணற்றுக்குள்ளே கண்ட காட்சி அவனை விழிபிதுங்க வைத்தது. ஆம், அவர்கள் ஒவ்வொரு முறையும் மண்ணை வெட்டி கொட்டும் போது கழுதை தனது உடலை உதறிவிட்டு மண்ணை கீழே தள்ளி அந்த மண்ணின் மீது ஏறி நின்றது. இப்படியே பல அடிகள் வரை கிணற்றிலிருந்து மேலே வந்திருந்தது கழுதை. கிராமத்தார்கள் மேலும் மேலும் மண்ணை போட போட கழுதை தனது முயற்சியை கைவிடாது உடலை உதறி மேலே வந்தது. கழுதையின் இந்த இடைவிடாத முயற்சியை பார்த்த அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். கழுதையும் தன்னுடைய விடாமுயற்சியால் கிணற்றின் விளிம்பை அடைந்தது. அதன் பிறகு கிணற்றிலிருந்து தாவி குதித்து மகிழ்ச்சியில் கனைத்து கொண்டு ஒரே ஓட்டமாக தோட்டத்திற்குள் ஓடி காட்டுக்குள் மறைந்தது. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கை பல சந்தர்ப்பங்களில் இப்படித்தான் நம்மை படுகுழியில் தள்ளி குப்பைகளையும் மண்ணையும் நம் மீது கொட்டி நம்மை சமாதி கட்ட பார்க்கும். ஆனால் நாம் தான் இந்த கழுதையைப் போல தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு அவற்றை உதறி தள்ளி மேலே வர வேண்டும். நம்மை நோக்கி வீசப்படும் விமர்சனங்களை படிக்கற்களாக்கி கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய குழியில் நாம் விழுந்தாலும், நம்மை யாரேனும் தள்ளினாலும் இத்தோடு நம் கதை முடிந்தது என்று எண்ணாமல் விடாமுயற்சியோடும் தன்னம்பிக்கையோடும் தொடர்ந்து நிற்க வேண்டும். அப்படி நின்றால் நிச்சயம் வெற்றி நமக்குத்தான். இரண்டாவது கதை. அரசர் ஒரு நாள் தனது மன நிம்மதிக்காக காட்டுக்குள் சென்றார். அப்போது அவருக்கு துணையாக தனது செல்ல பிராணியான நாயையும் அவர் கூடவே அழைத்து சென்றார். காட்டுக்குள் போன அரசர் ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்தார். அவருடன் சென்ற நாய் அங்கும் இங்குமாக பறந்த வண்ணத்து பூச்சிகளை துரத்தி கொண்டு இருந்தது.
பல நிமிடங்கள் கழிந்தது. அதன் பிறகுதான் அந்த நாய் தன் வழியை தவறவிட்டதை உணர்ந்தது. உடனே தனது எஜமானிடம் செல்ல முற்படும் போது சற்று தூரத்தில் புலி ஒன்று வருவதை பார்த்தது நாய். அந்த புலி தன்னை வேட்டையாடத்தான் வருகிறது என்பதை உணர்ந்த நாய் புலியிடமிருந்து தப்பிப்பது எப்படி என்று எண்ணியது. உடனே அங்கு அமர்ந்து புலிக்கு தன்னுடைய முதுகை காட்டிக்கொண்டு அங்கு கிடந்த எலும்பு துண்டை கடிக்க ஆரம்பித்தது. புலி தன் அருகில் வந்தவுடன், ஆஹா, புலியின் மாமிசம் எவ்வளவு சுவை, இன்னும் ஒரு புலி கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லியபடியே நாக்கை சுழற்றியது நாய். அதனை கேட்ட புலிக்கு பயம் வந்தது. நல்ல வேளை இந்த மிருகத்திடமிருந்து தப்பித்தோம் என்று எண்ணி மெதுவாக பதுங்கி வந்த வழியே சென்றது புலி. இந்த சம்பவத்தை மரத்தின் மேலே அமர்ந்திருந்த குரங்கு ஒன்று கவனித்து கொண்டே இருந்தது. இப்போது குரங்கு நினைத்தது, நாம் புலியிடம் இந்த நாயை காட்டி கொடுத்தால் நமக்கு புலியிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என நினைத்து புலி சென்ற திசையை நோக்கி ஓடியது குரங்கு. குரங்கு ஓடியதை பார்த்த நாய் ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்று உணர்ந்து இனி நம் புலியிடமிருந்து தப்பிக்க முடியாது என்று உணர்ந்தது. குரங்கும் புலியிடம் ஓடிப்போய் நாயின் தந்திரத்தை கூறியது. உடனே கோபம் கொண்ட புலி என்னுடன் வந்து அந்த நாய் படும் பாடைப்பார் என்று உருமிவிட்டு குரங்கை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு நாய் இருந்த இடம் நோக்கி விரைந்தது. குரங்கும் புலியும் சேர்ந்து வருவதை பார்த்த நாய் அதே இடத்தில் அமர்ந்து புலியை பார்க்காதது போல் பாசாங்கு செய்தது. புலி அருகில் வந்தவுடன் நாய் ரொம்பவே தந்திரமாக இன்னொரு புலியை கொண்டு வருவதாக சொன்ன குரங்கை இன்னும் காணுமே என்றது. இப்போது புலிக்கும் குரங்குக்கும் தூக்கி வாரி போட்டது. பின்பு என்ன நடந்திருக்கும் என்று உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. வாழ்க்கையும் அப்படித்தான். சில சமயங்களில் நம்மை விட பலசாலிகளை வாழ்க்கை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும். அப்போது நாம் அதனை கண்டு பயம் கொள்ளாமல் அந்த இடத்தில் தந்திரமாக செயல்பட்டு நம்முடைய இலக்கை அடைய வேண்டும். மூன்றாவது கதை. இளைஞன் ஒருவன் தன்னுடைய குறைந்த வருமானத்தில் வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் தெருவில் நடந்து போகும்போது பழங்கால காசு ஒன்று அவனுக்கு கிடைத்தது. அந்த காசின் நடுவே துளை ஒன்று இருந்தது. துளையிட்ட காசு கிடைப்பது அதிர்ஷ்டம் என்று அவனுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் அந்த இளைஞன் அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும், நான் ஒரு நாள் பணக்காரனாகி விடுவேன் என்று நினைத்தான். உடனே அந்த துளையிட்ட காசை தன்னுடைய கோட்டு பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். அன்றைக்கு அவனுக்கு மற்ற நாளை விட அதிக வருமானம் கிடைத்தது. இது எல்லாம் துளையிட்ட காசு கிடைத்த நேரம் என்று நினைத்து பெருமைப்பட்டான். அன்றிலிருந்து அவன் தினமும் கோட்டு பையில் இருக்கும் காசை தொட்டு பார்த்து கொள்வான். ஆனால் வெளியே எடுக்க மாட்டான். சில ஆண்டுகளில் பணம், பதவி அனைத்தும் அவனுக்கு வந்து சேர்ந்தது. பல வருடங்களுக்கு பின் ஒரு நாள் தன் மனைவியிடம் அந்த காசை பார்க்க வேண்டும் போல் உள்ளது என்று கோட்டு பையில் இருந்து துளையிட்ட காசை எடுத்தவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த காசில் துளையே இல்லை.
என்ன ஆயிற்று என்று குழப்பத்துடன் பார்த்தான் அந்த இளைஞன். உடனே அவன் மனைவி சொன்னாள், என்னை மன்னியுங்கள், உங்கள் கோட்டு தூசியாக இருக்கிறதே என்று வெளியே உதறினேன். உள்ளே இருந்த காசு தெருவில் விழுந்து விட்டது. எவ்வளவோ தேடியும் எனக்கு கிடைக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் நான் தான் வேறு காசை போட்டு வைத்தேன் என்றாள். இது எப்போது நடந்தது என்று கேட்டான் அந்த இளைஞன். அதற்கு மனைவி சொன்னாள், உங்களுக்கு அந்த துளையிட்ட காசு கிடைத்த மறுநாளே என்றாள். அந்த இளைஞன் ஒரு நிமிடம் அமைதியாக சிந்தித்தான். உண்மையில் அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, தன்னுடைய நம்பிக்கை தான் என்று உணர்ந்தான். அதன் பிறகு அவன் முன்பை விட உற்சாகத்துடன் தனது பணியை தொடர்ந்தான். நாமும் அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்றைக்குமே அதிர்ஷ்டத்தை நம்பி பயணம் செய்யக்கூடாது. இன்றைக்கு நமக்கு கிடைத்த நாளை நம்மால் எவ்வளவு உழைப்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைக்க வேண்டும். அந்த வேலையை நமக்கு பிடித்தமாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நாமும் ஒரு நாள் நிச்சயம் உயர்ந்த நிலையை அடையலாம். நான்காவது கதை. ஒரு ஊரில் பணக்காரர் ஒருவர் ஒரு விலை உயர்ந்த காரை வைத்திருந்தார். அந்த வீட்டில் வேலை செய்யும் ஒரு ஏழை சிறுவன் அந்த காரின் அருகில் சென்று அந்த காரையே பார்த்து கொண்டிருந்தான். அதை கவனித்த அந்த பணக்காரர் அந்த ஏழை சிறுவனின் ஆசையை புரிந்து கொண்டு அந்த சிறுவனை காரில் உட்கார வைத்து கொஞ்ச தூரம் ஓட்டி சென்றார். காரில் செல்லும் போது அந்த சிறுவன் மெல்ல பேச ஆரம்பித்தான். ஐயா, உங்களின் வாகனம் மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த கார் என்ன விலை என்று சிறுவன் கேட்டான். அதற்கு அந்த பணக்காரரோ, தெரியவில்லை, இது என் நண்பர் எனக்கு பரிசாக அளித்தார் என்றார் அந்த பணக்காரர். உடனே அந்த சிறுவன், அப்படியா, உங்கள் நண்பன் மிகவும் நல்லவர் என்று சொன்னான். அதற்கு அந்த பணக்காரர் சொன்னார், நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உனக்கும் எனக்கு கிடைத்த நண்பனை போல் ஒரு நண்பன் இருந்தால் நல்லா இருக்கும் என்று நினைக்கிறாய் அல்லவா என்றார் அந்த பணக்காரர். அதற்கு அந்த சிறுவன் சொன்னான், இல்லை ஐயா, நான் உங்களின் நண்பன் இருக்கும் இடத்தில் நான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றான் அந்த ஏழை சிறுவன். இதை கேட்ட பணக்காரருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஆம் நண்பர்களே, நாமும் அப்படித்தான். நாம் என்றைக்குமே நமக்கு யார் உதவி செய்வார்கள் என்று எண்ணி இருக்கக்கூடாது. உதவி செய்யும் இடத்திற்கு நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியமும் தன்னம்பிக்கையும் நமக்கு இருக்க வேண்டும், அந்த ஏழை சிறுவனைப் போல. ஐந்தாவது கதை. இளைஞன் ஒருவன் ஜூடோ பயில ஆசைப்பட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு கை கிடையாது. இரண்டு கைகள் இருந்தால்தான் ஜூடோ பயிற்சியில் விளையாட முடியும். அதனால் அவனுக்கு சொல்லித்தர எந்த ஒரு குருவும் முன்னுக்கு வரவில்லை. அவனும் ஒவ்வொரு குருவாக சென்றான். கடைசியில் ஒரு குரு அவனுக்கு ஜூடோ பயிற்சி சொல்லித்தர ஒப்புக்கொண்டார். அதன் பிறகு அந்த இளைஞனுக்கு தினமும் பயிற்சி அளித்தார் குரு. ஆனால் அவர் ஒரே ஒரு குத்து வித்தை மட்டும்தான் சொல்லிக் கொடுத்தார். நான்கு ஐந்து மாதங்கள் சென்றன. அப்போதும் அதே பயிற்சி தான். அந்த இளைஞனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனாலும் தொடர்ந்து பயிற்சியை மேற்கொண்டான் இளைஞன். ஒரு நாள் அந்த இளைஞன் குருவை பார்த்து கேட்டான், ஐயா, எனக்கு இந்த ஒரு பயிற்சி மட்டுமே சொல்லித் தருகிறீர்களே, வேறு பயிற்சி ஏதேனும் இல்லையா என்று கேட்டான். அதற்கு அந்த குரு சொன்னார், உனக்கு இந்த ஒரு குத்து பயிற்சி போதுமானது என்று சொல்லிவிட்டு குரு நடக்க ஆரம்பித்தார்.
இப்படியே நாட்கள் கடந்தன. அதன் பிறகு ஒரு நாள் அந்த இளைஞனை போட்டிக்கு அனுப்பினார் குரு. போட்டிக்கு ஒரு கையுடன் வந்த இளைஞனை பார்த்த அனைவரும் கேலி செய்தார்கள். போட்டி நடந்தது. இளைஞன் தன்னை விட பலசாலிகளை எல்லாம் ஆக்ரோஷமாக எதிர்கொண்டு தாக்கி வீழ்த்தினான். எல்லோருக்கும் ஆச்சரியம், அந்த இளைஞனுக்கும் தான். உடனே அந்த இளைஞன் குருவிடம் சென்று, எப்படி குருவே, என்னால் ஒரு கையை மட்டும் வைத்துக்கொண்டு அதுவும் ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கற்றுக்கொண்டு எப்படி என்னால் வெற்றி பெற முடிந்தது என்று கேட்டான். அதற்கு அந்த குரு சொன்னார், அதற்கு இரண்டே காரணங்கள் தான். ஒன்று, நீ பயிற்சி செய்தது ஜூடோவிலே மிகவும் கடினமான குத்து பயிற்சி. இரண்டாவது, இந்த குத்தை தடுக்க வேண்டும் என்றால் குத்துபவனின் இடது கையை மடக்க வேண்டும். அது உன்னிடம் இல்லை, அதனால்தான் வெற்றி பெற்றாய் என்றார். இதை கேட்டதும் அந்த இளைஞன் மகிழ்ச்சியில் அந்த குருவின் காலில் விழுந்து ஆத்மார்த்தமாக நன்றியை சொன்னான். ஆறாவது கதை. ஒரு அரசனுக்கு திடீரென இரண்டு கண்களும் குருடாகி விடுகிறது. அதை குணப்படுத்த மலை உச்சியில் உள்ள சஞ்சீவி மலையில்தான் அந்த மூலிகை உள்ளது. அந்த மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால்தான் அந்த அரசருக்கு இரண்டு கண்களும் தெரியும். ஆனால் அந்த சஞ்சீவி மலையை அடைய வேண்டுமென்றால் அந்த மலை அடிவாரத்தில் உள்ள தேவதை வழிகாட்டினால்தான் அந்த சஞ்சீவி மலைக்கு நாம் செல்ல முடியும். அந்த அரசருக்கு மூன்று குமாரர்கள் இருந்தார்கள். அதில் முதல் குமாரன், நான் அந்த மூலிகையை கொண்டு வருகிறேன் என்று கிளம்பினான். தேவதை வழிகாட்ட ஒரு நிபந்தனை விதிக்கிறது. அது என்ன நிபந்தனை என்றால், இடது பக்கம் திரும்ப வேண்டும் என்றால் இடது பக்கம் திரும்ப வேண்டும், வலது பக்கம் திரும்ப வேண்டும் என்றால் வலது பக்கம் திரும்ப வேண்டும். நீ நடப்பதை நிறுத்தக்கூடாது, நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது என்கிறது தேவதை. உடனே அந்த அரசனின் முதல் மகன் அந்த தேவதை சொன்னது போலவே நடக்க ஆரம்பித்தான். அந்த தேவதையும் அவன் பின்னாடியே வழிகாட்டி சென்றது. கொஞ்ச தூரம் நடந்து சென்றான். திடீரென பின்னால் வரும் தேவதையின் சலங்கை ஒலி அவனுக்கு கேட்கவில்லை. என்னவாயிற்று என்று தன்னை அறியாமலே அந்த முதல் மகன் திரும்பி பார்த்தான். அவன் அந்த தேவதையின் நிபந்தனையை மீறியதால் தேவதை அவனை கற்சிலையாக்கி விடுகிறது. அடுத்ததாக இரண்டாவது மகன் கிளம்பி சென்றான். கிட்டத்தட்ட அந்த தேவதையின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாதி தூரம் வரை சென்று விட்டான். திடீரென அந்த தேவதையின் சிரிப்பு ஒலி சத்தம் கேட்கிறது. உடனே அந்த இரண்டாவது மகனும் திரும்பி பார்க்கிறான். அதனால் அவனையும் அந்த தேவதை கற்சிலையாக்கி விடுகிறது. அடுத்ததாக மூன்றாவது மகன் வந்தான். அவனுக்கும் இதே நிபந்தனை தான். தேவதை அவன் பின்னாடியே வந்தது. அவன் பின்னாடி வரும் சத்தம் நின்று போனாலும் முன்னே நடக்க ஆரம்பித்தான். பின்னால் வரும் அலறல் சத்தம், சிரிப்பொலி இவைகளுக்கெல்லாம் திரும்பாமல் முன்னேறி சென்று கொண்டே இருந்தான். கடைசியில் அந்த தேவதை அவனுக்கு அந்த மூலிகையை வழிகாட்டியது. அதனால் அந்த அரசனின் மூன்றாவது மகன் வெற்றி பெற்று மூலிகையையும் கைப்பற்றினான். உடனே அந்த மலையடிவாரத்தில் உள்ள தேவதை அவன் கண்முன்னே தோன்றி, நான் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய மனசுதான் என்றது. உனக்கு நிபந்தனைகளை விதித்துவிட்டு உன்னுடைய செயல் உறுதியை தடுக்க எல்லா முயற்சிகளையும் செய்தேன். ஆனால் நீ உன்னுடைய லட்சியத்தில் உறுதியாக இருந்தாய், அதனால் தான் நீ வெற்றி பெற்றாய் என்று சொல்லிவிட்டு தேவதை மறைந்தது. நாமும் அப்படித்தான். நாம் ஒரு செயலை செய்ய முடிவு செய்துவிட்டால் கடைசி வரை அதனுடன் போராட வேண்டும். இடையில் யார் தடுத்தாலும் யார் என்ன சொன்னாலும் நம்முடைய பாதையிலிருந்து விலகக்கூடாது. தொடர்ந்து நாம் உறுதியாக பயணித்தால் மட்டுமே நாம் நம் நினைத்ததை அடைய முடியும். அடுத்ததாக ஏழாவது கதை. ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைக்கும் வேலைக்கு இளைஞன் ஒருவன் விண்ணப்பித்திருந்தான். ஒரு நாள் அந்த இளைஞனை அலுவலகத்திற்கு அழைத்து தரை துடைத்து காட்டச் சொன்னார்கள். அந்த இளைஞனும் நன்றாக தரையை துடைத்து காட்டினான். அடுத்ததாக சின்னதாக ஒரு இன்டர்வியூ செய்தார்கள். அந்த இன்டர்வியூலையும் தேர்ச்சி பெற்றான். கடைசியில் அவனிடம் தகவல் சொல்வதற்காக இமெயில் முகவரியை கேட்டார்கள் அந்த அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள். அதற்கு அந்த இளைஞன் சொன்னான், இமெயிலா? எனக்கு இமெயில் இன்டர்நெட்லாம் தெரியாதே என்றான். உடனே அந்த இளைஞனை இன்டர்வியூ எடுத்தவர்கள், என்ன கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் வேலை பார்க்க விரும்புவோனுக்கு இமெயில் முகவரி இல்லையா என்று அந்த இளைஞனை வெளியே அனுப்பினார்கள். அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த இளைஞனுக்கு அடுத்து என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் கையில் பத்து டாலர்களை வைத்திருந்தான். அதை வைத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தபடியே ஒரு இடத்தில் அமர்ந்தான். அப்பொழுது அவனுக்கு ஒரு யோசனை ஒன்று வருகிறது. உடனே அந்த பத்து டாலர்களையும் எடுத்து கொண்டு போய் பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டில் வெங்காயம் வாங்கினான். அதை பக்கத்து குடியிருப்புக்கு சென்று கூவி கூவி விற்க ஆரம்பித்தான். அதில் அந்த இளைஞனுக்கு லாபம் கிடைத்தது. மறுபடியும் சந்தைக்கு சென்றான். மறுபடியும் கிடைத்த லாபத்தை வைத்து வெங்காயம் வாங்கினான். அதை மறுபடியும் பக்கத்து ஊர்களுக்கு சென்று விற்க ஆரம்பித்தான். அந்த இளைஞன் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெங்காயம் விற்று சில வருடங்களில் பெரிய வெங்காய வியாபாரியாகவே ஆகிவிட்டான். இந்த சூழ்நிலையில்தான் ஒரு வங்கி கணக்காளர் ஒருவர் அந்த இளைஞனுக்கு வங்கி புத்தகம் ஓபன் பண்ணுவதற்காக அவனிடம் பேச வந்திருந்தார். அப்போது அந்த வங்கி ஊழியர் அந்த வெங்காய வியாபாரியிடம் வங்கி கணக்கு திறப்பதற்காக இமெயில் முகவரியை கேட்டார். அதற்கு அந்த வெங்காய வியாபாரி சொன்னார், இமெயில் முகவரியா? அதெல்லாம் என்னிடம் இல்லையே என்றார். உடனே அந்த வங்கி ஊழியர் சொன்னார், இந்த காலத்தில் இமெயில் இல்லாமலே இவ்வளவு முன்னேறிவிட்டீர்களே, உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட் எல்லாம் தெரிந்திருந்தால் எவ்வளவு முன்னேறி இருப்பீர்கள் என்றார். அதற்கு அந்த இளைஞன் சிரித்து கொண்டே சொன்னான், அதெல்லாம் தெரிந்திருந்தால் நான் ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் தரை துடைத்து கொண்டிருப்பேன் என்றான். அடுத்ததாக எட்டாவது கதை. ஒரு இளைஞன் ஒருவன் சோம்பேறித்தனத்தால் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்தான். ஒரு நாள் அந்த இளைஞன் ஒரு மகானை சந்தித்து தனது வறுமையை போக்கும்படி வேண்டிக் கொண்டான். அந்த மகானும் அந்த இளைஞனின் சோம்பேறித்தனத்தை உணர்ந்து அந்த இளைஞனுக்கு ஒரு கதையை சொல்ல விரும்பினார். அந்த கதையில் ஒரு மரங்கொத்தி பறவை தன் கூரிய அலகால் டொக் டொக் என்று மரத்தை கொத்தி கொண்டே அந்த மரத்தின் மேலே தாவி தாவி ஏறியது. அதை பார்த்த ஒரு மனிதன் சொன்னான், அட மூட பறவையே, எதற்காக அந்த மரம் முழுவதையும் கொத்தி கொண்டே இருக்கிறாய்? இது வீண் வேலை அல்லவா என்று கேட்டான் அந்த மனிதன். அதற்கு அந்த மரங்கொத்தி பறவை சொன்னது, அடே மனிதனே, நான் என் உணவை தேடுகிறேன், தேடினால்தான் கிடைக்கும் என்றது அந்த மரங்கொத்தி பறவை. அப்போது அந்த மனிதன் பார்த்து கொண்டிருக்கும் போதே தொடர்ந்து மரத்தை கொத்தி மரத்தில் ஓட்டையை போட்டு அதற்குள் பதுங்கியிருந்த புழுக்களை எடுத்து உண்ண ஆரம்பித்தது அந்த மரங்கொத்தி. தனது உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மனிதனை பார்த்து சொன்னது, மனிதனே, நீயும் தேடு, மரத்திலும் மண்ணிலும் நீரிலும் ஏன் எல்லா இடங்களிலும் தேடு, அப்போதுதான் உனக்கு ஏதாவது கிடைக்கும் என்றது அந்த மரங்கொத்தி. அந்த மரங்கொத்தி கதையை சொல்லி முடித்த மகான் இளைஞனிடம் சொன்னார், நீயும் இந்த பாரத உலகத்தில் தேடு, உனக்கும் ஏதாவது கிடைக்கும். சோம்பேறியாக இருந்தால் வறுமை மட்டும்தான் கிடைக்கும் என்றார் மகான். உடனே அந்த இளைஞனும் அன்றிலிருந்து சோம்பேறித்தனத்தை விட்டு உழைக்க ஆரம்பித்தான். ஒன்பதாவது கதை. ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு தன் நிறுவனத்தில் ஏற்பட்ட சில தவறுகளால் ஐம்பது கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அவர் மிகவும் சோர்ந்து போய் அருகில் இருந்த பூங்காவிற்கு சென்று அங்கு இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தார். அப்போது சற்று பெரிய மனிதரை போல தோற்றமுடைய ஒருவர் இவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார். இவர் சோகமாக இருப்பதையும் அவர் கண்டார். உடனே அவர், ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தொழிலதிபர் சொன்னார், என் தொழிலில் நஷ்டம் அடைந்து விட்டேன், மிகவும் மனமுடைந்து போயிருக்கிறேன் என்றார். உடனே அருகில் உள்ளவர் எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என்று கேட்க அதற்கு அந்த நிறுவனத்தின் தலைவரும் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் என்று சொன்னார். அதை கேட்ட அருகில் உள்ளவர் சொன்னார், நான் யார் என்று தெரியுமா என்று சொல்லிவிட்டு பக்கத்து ஊரில் உள்ள ஒரு பிரபல செல்வந்தனின் பெயரை சொன்னார். அதை கேட்டதும் அந்த நிறுவனத்தின் தலைவர் அசந்து போனார். சரி, உனக்கு ஐம்பது கோடி ரூபாய் பணம் இருந்தால் நீ சரியாக்கி விடுவாயா என்று கேட்டார் அந்த நபர். உடனே அந்த நிறுவனத்தின் தலைவரும் முகமலர்ச்சியுடன், ஆம், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். பின் அந்த செல்வந்தர் ஒரு செக்கு புத்தகத்தை எடுத்து கையெழுத்திட்டு அந்த நிறுவனத்தின் தலைவரிடம் நீட்டி, இந்தா, இதில் ஐநூறு கோடி ரூபாய் செக்கு உள்ளது, நீ கேட்டதை விட பத்து மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறேன், எல்லாவற்றையும் சமாளி, ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை என்னிடம் நீ திருப்பி கொடுத்து விட வேண்டும், அடுத்த வருடம் இதே நாளில் இங்கே நான் காத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு அந்த செக்கை அந்த நிறுவனத்தின் தலைவரிடம் கொடுத்துவிட்டு அந்த செல்வந்தர் கிளம்பி சென்றார். பின் அந்த நிறுவனத்தின் தலைவர் வேகமாக அலுவலகத்துக்கு சென்று அந்த செக்கை தனது பீரோவில் பத்திரமாக வைத்து பூட்டினார். பின் தனது ஊழியர்கள் அனைவரையும் அழைத்து ஊழியர்களை நிர்வாக கூட்டத்திற்கு அழைத்து வருமாறு ஏற்பாடு செய்தார். பின் ஊழியர்கள் அனைவரும் கூட்டத்திற்கு வந்தார்கள். அந்த நிறுவனத்தின் தலைவர் அப்போது பேச ஆரம்பித்தார். நண்பர்களே, நமது நிறுவனத்தில் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இப்போது என்னிடம் ஐநூறு கோடி ரூபாய் உள்ளது. ஆனால் அந்த பணத்தை தொடவே மாட்டேன். இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால், எதற்காக ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதனை களைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் நிறுவனத்தில் வேலைகள் வேகமாக நடந்தன. தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவற்றை கலைக்கப்பட்டன. மிக சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒத்துழைக்க வைத்தார் அந்த நிறுவனத்தின் தலைவர். அவரும் அவருடைய பேச்சு முதல் செயல்திறன், தூக்கம் அனைத்தும் அவருடைய தொழிலை பற்றியே இருந்தது. மிக சரியாக ஒரு வருடம் கழித்து கணக்குகள் அலசப்பட்டன.
அதில் மிக சரியாக ஐநூற்றம்பது கோடி ரூபாய்கள் லாபம் ஈட்டியிருந்தது இவருடைய நிறுவனம். அடுத்த நாள் விடிய காலை அந்த செல்வந்தர் கொடுத்த ஐநூறு கோடிக்கான செக்கை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைந்தார். சென்ற வருடம் அமர்ந்த அதே இடத்தில் அமர்ந்தார். காலை நேரம், ஆதலால் பனி மூட்டத்துடன் காணப்பட்டது. சற்று நேரம் கழித்து தூரத்தில் அந்த செல்வந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்து கொண்டு ஒரு பெண்மணியும் வந்தது போல் பனிமூட்டத்தினுள்ளே தெரிந்தது. சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டுமே வருகிறார், அந்த செல்வந்தரை காணவில்லை. உடனே அந்த நிறுவனத்தின் தலைவர் அந்த பெண்மணியிடம் சென்று, அம்மா, உங்கள் கூட வந்தவர் எங்கே என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணியோ பதட்டத்துடன், உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு செய்து விட்டாரா என்று கேட்டார். அதற்கு அந்த நிறுவனத்தின் தலைவர் சொன்னார், இல்லை அம்மா, ஏன் கேட்கிறீர்கள் என்றார். அதற்கு அந்த பெண்மணி சொன்னார், இல்லை ஐயா, அவர் ஒரு பைத்தியம், அதாவது மனநிலை சரியில்லாதவர். செக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு இங்கு இருப்பவர்களிடம் தனது பழைய செக்கை கிழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுவார் என்று அந்த பெண்மணி சொல்லி முடிக்க அந்த நிறுவனத்தின் தலைவருக்கு தூக்கி வாரி போட்டது. ஒரு நிமிடம் அந்த நிறுவனத்தின் தலைவருக்கு பேச்சே வரவில்லை. அப்போதுதான் அவர் நினைத்தார், நம்மால் முடியாதது எதுவும் இல்லை, நம்மால் முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் முடியும் என்று நினைத்துவிட்டு மிகவும் உற்சாகத்தோடு தனது அலுவலகத்திற்கு திரும்பினார் அந்த நிறுவனத்தின் தலைவர். கடைசியாக பத்தாவது கதை. ஒரு நாள் சிறிய தவளைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பந்தயத்துக்கு ஏற்பாடு செய்தது. மிக பெரிய கோபுரம் ஒன்றில் ஏறி அதன் உச்சியை அடைய வேண்டும் என்பதுதான் பந்தயத்தின் இலக்கு. இந்த பந்தயத்தை பார்ப்பதற்காகவும் போட்டியாளர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் அந்த பெரிய கோபுரத்தை சுற்றி மாபெரும் கூட்டம் கூடி வந்தது. போட்டி ஆரம்பமாகியது. உண்மையிலேயே அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு கூட அந்த சிறிய தவளைகளால் கோபுரத்தின் உச்சியை அடைய முடியும் என்ற நம்பிக்கை யாருக்கும் இல்லை. போட்டி ஆரம்பமாகின. உடனே கூட்டத்தில் இருந்தவர்கள் பேசிக்கொண்டார்கள், இந்த கோபுரத்தின் வழி மிகவும் கடினமானது, இந்த சிறிய தவளைகளால் நிச்சயம் அந்த கோபுரத்தை அடைய முடியாது, வெற்றி பெற சிறிய வாய்ப்பு கூட அவற்றுக்கு கிடையாது, அந்த அளவிற்கு கோபுரத்தின் உயரம் மிகவும் அதிகமாக உள்ளது என்று பார்வையாளர்களின் இத்தகைய பேச்சை கேட்ட அந்த சிறிய தவளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக கோபுரத்தின் மேலே ஏற முடியாமல் சரிய ஆரம்பித்தன. ஒரு சான் ஏறினால் ஒரு முழம் சறுக்கியது. தொடர்ந்து உற்சாகத்துடன் இருந்த தவளைகள் மட்டும் ஒரு சில அடிகள் மேலும் உயரத்திற்கு ஏறிக்கொண்டே இருந்தன. அப்போதும் அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் மேலும் கூக்குரலிட்டார்கள், இந்த கோபுரத்தின் உயரம் மிகவும் கடினமானது, உங்களால் ஒருவரும் கூட அந்த உச்சியை அடைய போவதில்லை என்று கூக்குரலிட்டார்கள் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள். ஆனாலும் சில தவளைகள் உற்சாகமாக மேலே ஏறி அதனால் ஏற முடியாமல் மிகவும் சோர்வடைந்து தங்கள் முயற்சியை கைவிட்டுவிட்டு கீழே இறங்கத் தொடங்கின. அதன் பிறகு ஒரே ஒரு தவளையை தவிர அனைத்து தவளைகளும் தங்கள் முயற்சியை கைவிட்டுவிட்டு கீழே இறங்கிவிட்டன. ஆனால் ஒரு தவளை மட்டும் தொடர்ந்து மேலே ஏறிக்கொண்டே இருந்தது. அதுதான் முயற்சியில் சற்றும் மனம் தளரவில்லை. மிகுந்த ஆர்வத்துடன் கோபுரத்தின் உச்சியையும் சென்றடைந்தது. மற்ற அனைத்து தவளைகளும் அந்த ஒரு தவளையால் மட்டும் எப்படி கோபுரத்தின் உச்சியை அடைய முடிந்தது என்பதை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தன.
உடனே போட்டியில் கலந்து கொண்ட தவளைகளில் ஒன்று வென்ற தவளையிடம் சென்று, உன்னால் மட்டும் எப்படி அந்த கோபுரத்தின் உச்சியை அடைய முடிந்தது, உனக்கு மட்டும் பலம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டது. அதற்கு அந்த வெற்றி பெற்ற தவளையிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அதன் பிறகுதான் தெரிந்தது அந்த வெற்றி பெற்ற தவளைக்கு காது கேட்காது என்பது. நாமும் அப்படித்தான் நண்பர்களே. நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று இலக்கை நிர்ணயித்து விட்டால் அந்த இலக்கை தவிர வேறு எதையும் நாம் சிந்தனை செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்கள், நம் அருகில் இருப்பவர்கள் யார் என்ன சொன்னாலும் அதற்கு செவி சாய்க்காமல் நம்முடைய பாதையில் நாம் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மால் முடியும் என்று துணிந்து தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சி செய்து வெற்றியை நோக்கி பயணம் செய்தால் நாமும் நிச்சயம் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைய முடியும். இன்று இந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய பத்து கதைகளின் முதல் பாகம் இத்துடன் முடிவடைந்தது. நாளை நாம் இன்னொரு தன்னம்பிக்கை தரக்கூடிய பத்து கதைகளை பார்ட் டூவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது Karthik in Thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.